நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராமகிரி நரசிங்க பெருமாள் கோவில் பங்குனி தேரோட்டம். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே உள்ள ராமகிரியில் 900 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கல்யாண நரசிங்க பெருமாள் திருக்கோயில் உள்ளது. இங்கு கல்யாண நரசிங்க பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக பக்தர்களுக்கு அருள் வாழ்த்து வருகின்றனர். மேலும் கமலவல்லி தாயாருக்கு தனி சன்னதி அமைய பெற்றது தனி சிறப்பு. இங்கு திருமணம் ஆகாதவர்கள் மனம் உவந்தி வேண்டிக் கொண்டால் திருமணம் நடக்கும் என்பது இப்பகுதி பொதுமக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இத்திருக்கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் பௌர்ணமி தினத்தன்று பிரம்மோற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் விழா கமிட்டி தலைவர் கருப்பண்ணன், கோயில் அர்ச்சகர் ராமகிருஷ்ணன், கோயில் மணியம் சதாசிவம் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் 4 ரத வீதிகளில் திருத்தேர் பவனி வந்தது. தேர் இழுக்க குஜிலியம்பாறை பகுதியை சுற்றியுள்ள கிராம மக்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு பக்தி பரவசத்துடன் தேர்வடம் பிடித்து இழுத்தனர்.